அனைவருக்கும் வணக்கம். விடயத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மகிழ் மனம் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. இது ஒரு தனிநபர் விபத்து காப்பீடு திட்டம். 18 முதல் 70 வயதுக்குள் வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் இந்த திட்டத்தில் பயனடையலாம். வருடாந்திர சந்தா 12 ரூபாய். சந்தா தொகை ஒவ்வொரு ஆண்டும் வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக எடுத்துக்கொள்ளப்படும். விபத்தினால் உயிரிழப்பு அல்லது முழு உடற்பாக செயலிழப்பு ஏற்படும் போது 2 லட்சமும், பகுதி உடற்பாக செயலிழப்பு ஏற்படும் போது 1 லட்சமும் காப்பீடாக வழங்கப்படும். முழு உடற்பாக செயலிழப்பு என்பது இரண்டு கண்களும் அல்லது கைகளும் அல்லது கால்களும் செயல்பட முடியாமல் போதல் என வரையறுக்கப்பட்டுள்ளது. பகுதி நிரந்தர உடற்பாக செயலிழப்பு என்பது ஒரு கண், கை அல்லது கால் பயன்படுத்த முடியாமல் போதல் என வரையறுக்கப்பட்டுள்ளது. தற்கொலை, குடிப்பழக்கத்தினால் ஏற்படும் இறப்பு அல்லது போதை மருந்துகளால் ஏற்படும் இறப்புகளுக்கு காப்பீடு வழங்கப்பட மாட்டாது. சந்தாதாரர் 70 வயது பூர்த்தியடைந்த பின்பு காப்பீடு நிறுத்தப்படும். வங்கிக் கணக்கை மூடினாலும், சந்தாவிற்கு கணக்கில் போதிய இருப்பு இல்லாமல் போனாலும் காப்பீடு நிறுத்தப்படும். ஒரு தனிநபர் ஒரு வங்கி கணக்கு, ஒரு பாலிசி மட்டுமே தகுதியுடையது. அடுத்தடுத்த விடயங்களில் மற்ற நலத்திட்ட உதவிகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். நன்றி.